வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 63வது கவிதை இன்று. ஒரு மொழியே பல மொழிக்கு இடம் கொடுக்கும், ஒரு மொழியே மலம் ஒழிக்கும், ஒழிக்கும் என்ற ஒரு மொழியை கருத்தினிலே நிறுத்தும் வண்ணம் ஒரு மொழி ஓம் நமச்சிவாய என்பர். ஹரிஹரி என்றிடினும் அஃதே, ராம ராம சிவசிவ என்றிட்டாலும் அஃதேயாகும். தெரிவுறவே ஓம் சக்தி என்று மேலோர் ஜெபம் புரிவது அப்பொருளின் பெயரேயாகும். என்ன ஒரு அற்புதமான தத்துவத்தை சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க பாரதி. ஏனெனில் நேற்றே பார்த்தோம், பாரதியை அவருடைய குரு கோவிந்த சுவாமி தெளிவாக புரிந்து கொண்டு சொல்கிறார், அப்பா நீ ஏதோ என்னிடம் சீடன் சீடன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய், உண்மையில் தாய் பராசக்தி உன் நாவில் குடிகொண்டிருக்கிறாள். எனவே இந்த உலக மக்களுக்கெல்லாம் நீ தர்மத்தை போதிப்பாயாக. உடனே பாரதி தர்மத்தை போதிக்க துவங்கிவிட்டார். சுத்த அத்வைத தத்துவம் என்ன சொல்றார்? ஒற்றை வாக்கியம் போதும், உங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் போதுமானது. அநேக வாக்கியங்களின் கருத்தை அந்த ஒற்றை வாக்கியம் தனக்குள் கொண்டிருக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற இந்த மும்மலங்களையும் ஒழிப்பதற்கு அந்த ஒற்றை வாக்கியமே போதுமானதாகும். இப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை நாம் நம் சிந்தனையில் எப்பொழுதும் பதிய வைத்து கொள்ள வேண்டும். பெரியவங்க என்ன சொல்றாங்க? அந்த ஒற்றை வாக்கியத்தை ஓம் நமச்சிவாய என்று உரைப்பவர்கள் உண்டு. ஹரிஹரி என்றும் சிலர் சொல்கிறார்கள். ராம ராம என்று சொன்னாலும் சிவசிவ என்று சொன்னாலும் அதுவும் அந்த ஒற்றை வாக்கியமே ஆகும். அது மட்டுமன்று, ஓம் சக்தி என்று சான்றோர்கள் வெளிப்படையாக துதிப்பதும் அந்த ஒற்றை வாக்கியமாகிய பரம்பொருளின் பெயரே ஆகும். எனவே பெயரில் எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அது குறிப்பிடும் பரம்பொருள் ஒன்றுதான். அல்லா என்றாலும் அதுவே, இயேசு என்றாலும் அதுவே, சிவன் ஹரி என்று எந்த பெயரிட்டு அழைத்தாலும் இறைவன் ஒருவனே. இந்த அற்புதமான தர்மத்தை பாரதி போதிக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.